குழு நண்பர்களுக்கு வணக்கம். இது இதுவும் மேக்டன் மில்டன் அவங்களோட இடம்தான். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து ஒரு முப்பது சென்ட் இருக்கும்னு நினைக்கிறேன். முப்பது சென்ட்டு இருக்கலாம். இதில் வந்து காய்கறி பயிரிடணும்னு சொல் மன்னிக்கணும், பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து இந்த தமிழர் வேளாண்மை முறையில் வரப்பை உயர்த்தி நீர் கட்டமைப்பு உருவாக்கி பக்கத்தில் கிணறு, கிணத்துல தண்ணி ஊறிக்கிட்டு இருக்குது. இப்போவும் கிணத்தை ஆழப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே வந்து காய்கறி பயிர் வைக்கலாம், என்ன தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுக்காக சட்டி கலப்பை கொண்டு உழுது இந்த மாதிரி வரப்பு மட்டுமே எடுத்து போட்டிருந்த வயலில் மூணு லேயர் எடுத்து வரப்பு போட்டது. அதில் சட்டி கலப்பை கொண்டு உழுது எல்லாம் பாத்தி கட்டி நீர் பாசனம் இருக்குங்கிறதுக்காக தண்ணி பாய்ச்சி தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வச்சுருக்கிறாங்க. ஏன்னா அக்கம் பக்கத்தில் எல்லாம் வைக்கிறாங்க இல்லையா, அந்த முறையில் வச்சுருக்காங்க. நம்ம வேறு மாதிரி சொல்லி கொடுத்தோம். இந்த தக்காளியெல்லாம் பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஒரு ஒரு இது தக்காளி, அடுத்தது ஒரு இதுவும் தக்காளி, அடுத்தது தக்காளி. ஒரு ஒரு அடி ஒன்றரை அடிக்குள்ளே நம்ம தக்காளிலாம் ஆறு அடி ஏழு அடி கொடுக்கணுங்கிறோம். வெங்காய பாத்தியெல்லாம் வேறு மாதிரி நம்ம வடிவமைச்சிருந்தோம். இவங்க இந்த பகுதிக்குள்ளது மாதிரி வச்சுருக்காங்க. இதுக்கு வந்து ஆட்களோட உழைப்பு, இந்த பாத்தி கட்டுனது, அப்புறம் ஆட்களுக்கு நீர் பாய்ச்ச கொடுக்குற செலவு, அப்புறம் களை எடுக்கிற செலவு, அதுக்கப்புறம் வெங்காயம் விளையிற விளைச்சலோட அளவு, இதெல்லாம் கணக்கிடணும். இதுக்கு இவ்வளவு உழைப்பு உழைக்கிறோம். நம்ம என்ன சொன்னோம்னா, அந்த வாழை இருக்குது பாருங்க. இதுக்கு வந்து இதை பாருங்கள், இது ஒரு வாழை இருக்குங்க. ஒரு வருஷம் ஆகுது இந்த வாழை, பாருங்கள், சாவாமல் இருக்குன்னு உயிரோட. இதுக்கு எந்த வேலையும் செய்யலைங்க. ஒரு வாழை உயிரோடு வந்துட்டுனா பல ஆண்டுக்கு தார் போடும். இந்த மண்ணை பூரா அள்ளி ஒரே இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. வளையமாக போடணும்னு சொன்னோம். நீர்க்குடி தேவைப்பட்டால் ஒன்று கொண்ட பக்கத்தில் எடுக்கலாம், இல்லாட்டினா எடுக்க வேணாம்னு சொன்னோம். வெப்பாத்தி குழி எடுக்கணும்னு சொன்னோம். இதுலேயும் பாருங்கள், மண் எடுத்து ஒரே இடத்துல போர் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. வளையமாக போடலை, கு வாழை ஓரமாகவே எடுத்துருக்குறாங்க. இந்த இதுலேயும் அதே மாதிரி பாருங்கள், மண்ணை ஒரே இடத்துல போட்டு வச்சுருக்கிறாங்க. அடுத்தது வெப்பாத்தி குழி ரெண்டுக்கு ரெண்டரை சொன்னோம். இது பாருங்கள், ஒரு ஒன்றரை அடி தான் இருக்கும். மிச்சம் இது உள்ள தண்ணி நிற்கிது. நீங்கள் மண்ணை வளப்படுத்திட்டீங்கன்னா மண் தாங்க செடியை வளப்படுத்தும். மண்ணை தான் வளப்படுத்துகிறோம். யாரும் செடியை வளப்படுத்துறதுக்கு உரத்தை மண்ணில் போடுறோம், தண்ணியை மண்ணில் பாய்ச்சிறோம். நீங்கள் மண்ணை பாதுகாத்தீங்கன்னா, மண்ணை வளப்படுத்தினீங்கன்னா மண் வந்து செடியை பார்த்துக்கும். நம்மளுக்கு குழி தாங்க உயிர், குழி தான் நம்மளுக்கு சொத்து, குழி தான் பணம், குழி தான் நீர் பிடிப்பு திறனை உண்டாக்குற தண்ணி, மண்ணுக்கு தண்ணியை ஊட்டுற தாயின்னு வச்சுக்கலாம். அந்த வெத்து குழி தான் அது. ஆனால் இது ஏற்படுத்துகிற வளத்தையோ, இது ஏற்படுத்துகிற காற்றோட்டத்தையோ, இது ஏற்படுத்துகிற நிழலையோ, செடிக்கு செடியினுடைய வேர் பகுதிக்கு இது ஏற்படுத்தி கொடுக்குற உற்சாகத்தையோ வேறு யாராலும் முடியாது. அப்போது நீங்கள் செடியை நல்லா வச்சுக்கணுன்னாலே நீங்கள் குழியை தான் சரி பண்ணணும்.
சரியா? எல்லாருக்கும் குழி வெட்டினா எல்லாருக்கும் குழி வெட்டினா குழி தப்புனா நம்ம குழியில் தான், குழி வெட்டுறதுல தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. ஆனால் இதுக்கு இவ்வளோ உழைப்பு உழைச்சிருக்காங்க. இந்த பாத்தி அழைக்க எத்தனை நாள் ஆயிருக்கும், எத்தனை ஆள் ஆயிருக்கும், எவ்வளோ உழைப்பு உழைச்சிருப்போம். இந்த ஒரு வாழைக்கு ஒரு குழியை வந்து சீர் பண்ண, அதாவது இந்த போட்ட குழியை சீர் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இதில் நம்ம கவனம் வர மாட்டேங்குது. சரியா? இந்த மாதிரி தான் நம்மளுடைய சரியான பார்வை இல்லாமல், சரியான புரிதல் இல்லாமல் வேளாண்மையே தோற்று போயிடும். ஒரு சின்ன வேலையை செய்கிறதுக்கு அலுப்பு போட்டுருவோம். ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறத பக்தி சிரத்தையோடு செய்கிற மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு இடம் பாக்கி இல்லாமல் புல்லை பிடிங்கிட்டு சுத்தமாக உழவு ஓட்டி அதை எல்லாத்தையும் மட்டம் கட்டி அதுக்கப்புறம் வரப்பு போட்டு வாய்க்கால் தனித்தனியாக வாய்க்கால் போட்டு அப்புறம் ஒவ்வொரு பாத்தியை பிரித்து ஒவ்வொரு பாத்திக்கும் தண்ணி போகிறதுக்கு பாதை வச்சு பொறுப்பாக நின்று தண்ணி பாய்ச்சி மனித உழைப்பை நாள் கணக்கில் நிமிட கணக்கில் சாப்பிட்டுட்டே இருக்கும். இது சும்மா ஒரு நாளையில் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உழைச்சா போதும். இந்த பாருங்கள், அந்த கொல்லை பூரா காடாக கிடக்குது, உள்ளே வாழை வந்துட்டுருக்கு. கொஞ்சோண்டு அந்த குழியை சீர் பண்ணி விட்டு கிழங்கு பகுதிக்கு நல்லா அந்த புழுக்கம் இல்லாத சூழலை உருவாக்கி விட்டாலே போதும், வாழை வந்துகிட்டே இருக்கும். இதை நம்ம சரியாக பார்க்கவே மாட்டோம். ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை கூட அந்த குழியை பராமரிக்கலாம். குழியோட பராமரிப்பு தான் தமிழர் வேளாண்மையில் புஞ்சை பகுதியை பொறுத்தளவு ரொம்ப முக்கியம். பல தடவை சொல்லியிருக்கிறோம். இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. அதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.